ஹலோ மக்களே, இனி நம்ம என்ன வந்திருக்கோம்னா திருட போகிற மக்களே. ஒரு டீலர் வந்து இந்த வீட்டுக்குள்ளே நிறைய தங்கம் வெள்ளியெல்லாம் இருக்குன்னு சொன்னார். சரி, நானும் திருடலான்னு சொல்லிட்டு போனேன். ரெடியாக வெளியே வந்திருந்த மக்களே. அப்புறம் போகிறதுக்கு முன்னாடி சொன்னார், இந்த வீட்டில் ஒரு பாட்டி இருக்கும்டா அப்படின்னாரு. சரி, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னும். அப்புறம் நானும் வந்தோடனே இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு சில்வர் இருந்தது மக்களே. நானும் கதவு திறந்தான்னு பார்த்தா இருட்டாக இருக்குது. அப்புறம் பார்த்தா ஒரு பாட்டி டார்ச் லைட் அடிச்சுட்டு போயிட்டுருக்கு. அல்ல இல்லை மக்களே. அப்புறம் நானும் சரி இந்த ரூமில் தான் கோல்டு இருக்குன்னு சொல்லிட்டு வந்தா கரெக்டாக நான் நினச்ச மாதிரி இந்த ரூமில் கோல்டு இருக்கு மக்களே. அப்புறம் இந்த ஆப்போசிட்டில் சில்வரும் இருந்தது, அதையும் அப்படியே எடுத்து போட்டேன். வந்தா பார்த்தா சவுண்டு கேட்குது. அப்புறம் கதவு சாத்திட்ட மக்களே. அப்புறம் பாட்டி ஈட்டி உள்ளே வந்ததுன்னா நம்மளால போலீஸ் உள்ள பிடிச்சி விட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் நைஸாக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் மக்களே. அப்புறம் எங்கே அந்த பக்கம் போயிடுச்சு அந்த பாட்டி. சரி வெளியே போகலான்னு பார்த்தா திரும்பி இந்த பக்கம் வருது மக்களே. நானும் அப்படியே ஒளிஞ்சிக்கிட்டே இருந்தேன் மக்களே. அப்புறம் அந்த ரூம் வழியாக போனோடனே நம்ம அந்த சைடில் இருக்க சில்வர் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலான்னு வந்தால் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் மக்களே. அப்புறம் பார்த்தா இந்த ரூமில் வந்துட்டு போகுதுன்னு பயந்துட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா அந்த பாட்டி அந்த பக்கம் போயிடுச்சு. நானும் சரி கதவு திறந்துட்டு போகலான்னு போகிறேன், சவுண்டு கேட்டுச்சு போல. அப்படியே வெயிட் கொஞ்சம் நின்றுட்டு அப்படியே அந்த ரூமுக்கு போன மக்களே. பார்த்தா இந்த ரூமில் சில்வர் இருக்குன்னு பார்த்தா எதுவுமே இல்லை மக்களே. ஐயோ என்னடா இது நமக்கு வந்த சோதனைன்னு சொல்லிட்டு சரி பாட்டி போன ரூமில் தான் இருக்கும் போலான்னு சொல்லிட்டு வெளியே வரலாம். வெளியே வந்தா அந்த பாட்டி பார்த்துருச்சு மக்களே. அல்ல இல்லை மக்களே, ஓடி வந்துட்டேன் மக்களே. அப்புறமா கொஞ்ச நேரம் மூச்சு வாங்கின மக்களே.